நம்ம MaayaM Studios ஃபேமிலிக்கு வணக்கம். நாம் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வரலன்னு சொல்லிட்டு நிறைய இஷ்யூஸ் ரைஸ் ஆகிட்டே இருக்குது. நிறைய பேர் நீங்களே நம்மகிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் முன் வச்சுக்கிறேன், இதை மட்டும் பண்ண முடியுதான் பாருங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணுறீங்களா, அதுக்கு கீழே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்துருங்க. இந்த ஆப்ஷனை நீங்கள் கரெக்டாக எனபிள் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே, எனபிள் பண்ணாதவங்க பண்ணிடுங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ இருக்காது. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Greeshma, இந்த பேரை யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. அப்பேற்பட்ட கிரீஷ்மாவுக்கு இப்போ பெயில் கிடச்சிருக்குங்க. இது எப்படி சாத்தியம்? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இந்த முகம், இந்த முகத்தை யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. இந்த விஷயம் ஆரம்பித்த புதுசுலேருந்து நாம் ஃபுல்லாக கவர் பண்ணியிருந்தோம். இது போலாம் நடக்குதா அப்படின்னு எல்லாருமே ஆதங்கப்பட்டோம். அந்த அளவுக்கு ஒரு கொடிய நிகழ்வு தான் இது. நம்ம தமிழ்நாடு கேரளா பார்டர் இருக்குல்ல, அந்த பகுதியை மையமாக வச்சு நடந்த ஒரு மிகப்பெரிய விஷயங்க. இந்த கன்னியாகுமரியில் இருக்க ஒரு தனியார் கல்லூரி, இதை மையப்படுத்தி தான் இந்த ரெண்டு பேருக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த நபர் பேர் Sharon, ரேடியாலஜி படிச்சுட்டு இருந்தவர், கேரளாவோட பாறசாலை இருக்குல்ல, அதை பூர்வீகமாக கொண்டவர். இந்த பொண்ணு பேர் greeshma, யாரும் மறந்துருக்க மாட்டீங்க, greeshma. இவங்க லிட்ரேச்சர் படிச்சுட்டு இருந்தவங்க, களியக்காவிளையை சேர்ந்தவங்க. ஆக்சுவலாக ரேங்க் ஹோல்டருங்க, படிப்பில் படிச்சுட்டி ஸ்மார்ட் ஸ்டூடெண்ட்டுன்னு அங்கே இருக்க கல்வி நிலையத்தில் பேர் வாங்கினவங்க. அப்பேற்பட்ட ஒருத்தவங்க தான் greeshma. ரெக்கார்ட் நோட்டு இருக்குல்ல, ரெக்கார்ட் நோட்டு ஷரோனுக்காக இவங்க எழுதி கொடுத்து அந்த நட்பை அப்படியே நாட்பட நாட்பட தான் காதலாக மாறிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயம் கிரீஷ்மாவோட குடும்பத்துக்கும் தெரிய வந்திருக்கு. ஆனால் அவங்களுக்கு இந்த காதலில் உடன்பாடு இல்லை. அவங்க உடனடியாக என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கிரீஷ்மாவுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. அதுவும் greeshma கிட்ட எந்த அளவுக்கு அவங்க பேச முடியுமோ பேசி பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களும் ஒரு கட்டத்தில் திருமணத்துக்கு தயார்ன்ற மாதிரி தான் டாக் வெளியே வந்துச்சுங்க அந்த டைம்ல இருந்து. அதாவது இவர் கூட இல்லை, அந்த புதிய வரன், ஏன்னா பணக்கார பையன்ற பேச்சு அடிபடிச்சு. அப்போ ஃபுல்லாக கேரளா மீடியா அதை கவர் பண்ணிட்டு இருக்கப்ப இந்த பேச்சு தான் பெருசாக வந்துட்டு இருந்துச்சு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் பதினாலாம் தேதி Sharon greeshma வீட்டுக்கு போறாரு. ஏன்னா ஷரோனுக்கு அப்போ வரைக்கும் தெரியாது, அவங்க வீட்டில் வரன் பார்த்துருக்க விஷயம் அப்போ வரைக்கும் பெருசாக தெரியல. ஏதோ இவங்க அவரை மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு வர சொல்லியிருக்காங்க. இவரும் போயிருக்காரு. ஒரு ஃப்ரெண்டை கூட கூப்பிட்டு போயிருக்காரு மோட்டார் பைக்கில். greeshma வீட்டை நெருங்கினதுமே அந்த கூட போன ஃப்ரெண்டு சொன்ன பார்த்தீங்களா, அவர் பைக்கோடு வெளியே நின்றுட்டாரு. வீட்டுக்குள்ளே போனது Sharon மட்டும்தான். ஷரோனுக்கு greeshma ஒரு கசாயத்தை கொடுத்துருக்காங்களாம். அந்த கசாயத்தை Sharon குடிச்சிருக்காருங்க. இப்போ வீட்டுக்கு போகிறோம், எதனா கொடுக்குறாங்கன்னா களைப்பாக இருப்போம், குடிப்போல, அதான் அங்கேயே நடந்திருக்கு. குடிச்சு முடிச்ச கையோடு Sharon ஒரு மாதிரி உடம்பு சரியாமல் ஃபீல் பண்ணியிருக்காரு. அந்த வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்திருக்காரு. வந்தவர் அங்கே பைக்கை ஸ்டார்ட் போட வெயிட் பண்ணிட்டு இருந்தார் அவரோட ஃப்ரெண்டு. அவர்கிட்ட சொல்லியிருக்காரு, ஒரு மாதிரி இருக்கு எனக்கு உடம்பு, வா போகலாம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு அவர்கிட்ட சொல்ல, அந்த நண்பரும் என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்னு கேட்க, இல்லை இல்லை ஏதோ ஒரு மாதிரி இருக்குவா அப்படி போகலான்ட்டு அந்த பொண்ணு கொடுத்த விஷயத்தை சொல்லாமல் இருந்திருக்காருங்க. இது போல் நான் அந்த கஷாயத்தை குடித்தேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு இது போல் ஆகுதுன்னு எந்த விஷயத்தையும் நண்பர்கிட்ட சொல்லவே இல்லை. ஏன்னா அந்த பொண்ணு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு பையன் நினச்சாலும் தெரியல. பையன் இந்த நேரத்தில் ஒரு வீடியோவை உங்களுக்கு காட்ட விரும்புகிறாங்க. ஷரோனும் கிரீஷ்மாவும் இதுக்கு முன்னாடியே ஜூஸ் சேலஞ்ச் அப்படின்னு ஒரு விஷயத்தை பண்ணி அந்த வீடியோவை அவங்களே ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ முதல்ல பார்த்துருவாங்களா?
എന്തോന്നാണ് ചലഞ്ച്?
അത് പിന്നെ അത് ജയിക്കുന്ന ആള് പറഞ്ഞ അപ്പ
ഇതെന്തോന്നാണ് കളി? എന്തോന്നാണ് പറ. റെക്കോർഡ് ചെയ്യാണ്, പറ.
റെക്കോർഡൊന്നും ചെയ്യണം പോണോ.
நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்களா, இந்த நிகழ்வுக்கு அப்புறம் அவருக்கு எதனா ஆச்சா, இல்லை வீட்டுக்குள்ளே அவங்க கஷாயத்தை கொடுத்தாங்களே அதில் எதனா கலந்துச்சா, ஒன்றும் புரியலைங்க. இந்த வீட்டுக்கு போனால் ஷரோனுக்கு வலி உயிர் போகிற மாதிரி ஆகிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் வயிற்று வலி ஹெவியாக இருந்திருக்காங்க. என்ன பண்ணுறது தெரியலையா. இந்த பாறசாலை அரசு மருத்துவமனையில் இவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் சேர்ந்து இவரை அட்மிட் பண்ணிட்டு இருக்காங்க. பையன் துடிக்கிறான், இதுக்கப்புறம் வேலைக்கு வந்து அட்மிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த செகண்ட் வரைக்கும் அந்த பொண்ணை பற்றி ஒரு சொல்லவே இல்லை. எங்கள் வீட்டில் இப்போலாம் வீட்டுக்கு போனேன் இப்போ அந்த கொடுத்த கஷாயத்தை குடிச்சேன்னு எதுவுமே சொல்லாமல் இருந்திருக்காரு. அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண மறுநாள் ஷரோனோட வாயில புண்கள் வர ஆரம்பிச்சிட்டு இருக்கு. அவரோட உடம்பு நாட்பட நாட்பட கவலைக்கிடமாக மாறிக்கிட்டு இருக்கு. இந்த உள்ளுறுப்புகள் இருக்குல்ல, அதோட ஃபங்க்ஷன்ஸ் அப்படியே குறைய ஆரம்பிச்சிட்டு இருந்திருக்கு. கிட்டத்தட்ட பதினோரு நாட்கள் வரைக்கும் ஷரோன் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்றுக்கிட்டே இருக்காரு. ஆனால் கடைசி வரைக்கும் எவ்வளோ போராடியும் அவர் காப்பாற்றவே முடியலங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதி செத்துட்டார். இதுக்கப்புறம் விவகாரம் பெருசாக மாற ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா ஷரோன் சாகர அந்த கடைசி நாட்கள் இருக்குல்ல, அந்த டைம்ல தான் அவரோட குடும்பத்தினர்கிட்ட சொல்லியிருக்காராம் உண்மையை. இது போல் நான் greeshma வீட்டுக்கு போனேன், அங்கே ஏதோ கொடுத்தா கசாயம், அதை குடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு உடம்பு இது போலாம் பண்ண ஆரம்பிச்சதுன்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. அந்த பையன் அதை மட்டும் அப்போ சொல்லாமல் இருந்திருந்தாருன்னா யோசிச்சு பாருங்க, என்ன நினைச்சு ஏது நினைச்சு பெருசாக தெரிய வந்திருக்காது. ஷரோனோட அப்பா ஜெயராஜ் அவர்கள் என்ன பண்றாங்க, என் பையனோட சாவுல மர்மம் இருக்கு அப்படின்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு புகாரை பதிவு பண்ணிடுறாரு. இதுக்கெல்லாம் மேல ஒரு குற்றம் சாட்டினார் அவரு. greeshma வீட்டில் என் பையன் ஜூஸ் குடிச்சதா எங்ககிட்ட சொன்னான் அப்படின்ட்டு ஜெயராஜ் அவர்கள் போலீஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி தெரிஞ்சது என்ன, கசாயம் ஏதோ கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு தான். ஆனால் சாகிறதுக்கு முன்னாடி ஷரோன் அவங்க குடும்பத்தில் சொல்லியிருக்கிறது ஜூஸ் குடிச்சேன்னு. ஸோ கசாயத்தில் ஜூஸை மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த விவகாரம் சம்பந்தமாக போலீஸார் வழக்கு பதிவு பண்ணி விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்க. விசாரணையில் greeshma பல விஷயங்களை சொன்னாங்க. அதில் முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கசாயம் குடிக்க கஷ்டமாக இருக்கும், ஏன்னா அவ்வளோ கசப்பாக இருக்கும். அந்த கசப்பு தன்மை ஷரோனுக்கு தெரியக்கூடாது சொல்லிட்டு தான் நான் ஜூஸ் கலந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே உண்மையாயிடுச்சு, கசாயத்தில் ஏதோ மிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு. அவன் குடிச்சு முடிச்ச பிற்பாடு அந்த பாட்டிலை நான் தூக்கி போடுறதுக்கு முன்னாடி தான் பார்த்தேன், அது எக்ஸ்பைரி ஆகிட்டு இருக்கு, காலாவதியான ஒரு ஜூஸ் அது. என்ன இருந்தாலும் அவன் செத்ததுக்கு நான் தான் காரணம், என்னோட காதலன் செத்ததுக்கு என்னை கைது பண்ணுங்க அப்படின்ட்டு அழுதுருக்காங்க. எதுக்கு மத்தியில் ஷரோனோட அம்மா இருக்காங்களே, அவங்க ஊடகங்கள்கிட்ட பல விஷயங்களை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அவ்வளோ ஆதங்கம், ஏன்னா பெத்த பையனை இழந்துட்டாங்க, ஆதங்கம் இருக்க தானே செய்யும். அந்த அம்மா என்ன சொன்னாங்க, ஜூஸ் குடித்த பிறகுதான் என் பையனோட உடம்புல பிரச்சனை அவ்வளோ வந்திருக்கு. ஆரம்பத்தில் அவள் எங்ககிட்ட எதுவுமே சொல்லலை, உயிர் போகும்போது தான் எல்லாத்தையும் அவள் எங்ககிட்ட சொன்னான். greeshma குடும்பம் திட்டம் போட்டு கொண்டு இருக்காங்கன்ட்டு இவங்க ஒரு பெரிய குற்றச்சாட்டு அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவளுக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படின்ட்டு கிரீஷ்மாவை கை காமிச்ச கையோடு நான் என் மகனை இழந்து ஒரு வழியை அனுபவிச்சுட்டு இருக்கல, இதே வலிய அவஸ்தையை கிரீஷ்மாவோட பெற்றோரை அனுபவிக்கணும்னு இந்த அம்மா அந்த அளவுக்கு கண்ணீர் மல்க பேசியிருந்தாங்க. அண்ட் ஷரோனோட உறவினர்கள் சொல்ற விஷயங்கள் இன்னும் பகிர கலப்புற மாதிரி தான் இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் it mean ஷரோனும் கிரீஷ்மாவும் ரொம்ப நெருங்கி பழகுனாங்க. அப்ப எடுத்துக்கிட்ட போட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே ஷரோன் கிட்ட இருக்கு. இந்த பொண்ணுக்கு ஒரு பெரிய பணக்கார மாப்பிள்ளையோட கல்யாணம் ஆகிறதுக்கு வீட்டில் பேசிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அந்த ஆதாரங்களை அழிக்கணுன்றதுனால தான் அன்னைக்கு ஷரோனை வீட்டுக்கு கூப்பிட்டுருக்க அந்த பொண்ணுன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. இது மட்டும் இல்லாமல் ஜாதகத்தை பற்றி ஒரு விஷயத்த அந்த ரிலேட்டிவ்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. இந்த பொண்ணுக்கு திருமணம் ஆச்சுன்னா முதற் கணவர் இறந்துருவாரு, ரெண்டாவது வாழ்க்கை ஒன்று அமையிறப்ப அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு ஜாதகத்தில் சொல்லப்பட்டதாகவும், இதை மனசுல வச்சுதான் இவரை கொல்றதுக்கு அந்த குடும்பமே சதித்திட்ட திட்டினதாகவும், யாருக்கும் தெரியாம கசாயத்துல தான் கலந்து கொடுத்துட்டா சாகடிச்சலாம் நினைச்சுதான் அவங்க இந்த வேலையை பார்த்ததா ஷரோனோட உறவினர்கள் இவ்வளோ குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. அந்த டைம்ல கேரள ஊடகங்கள்ல பிரதான தலைப்புச் செய்தியே இந்த கேஸ் சம்பந்தமா தான். இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குங்க. அப்படியே ஒரு வாரம் கழிச்சு என்ன ஆகுது, கிரீஷ்மாவை போலீசார் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆதாரங்களை அழிக்க முயற்சி பண்றாங்க அப்படின்ற சந்தேகத்தின் பேர்ல கிரீஷ்மாவோட அம்மா சிந்துன்றவங்களையும் கிரீஷ்மாவோட தாய்மாமன் நிர்மல் அப்படின்றவரையும் சேர்த்து அரெஸ்ட் பண்றாங்க போலீசார். இப்படி ஒரு குடும்பமே சேர்ந்து ஒரு பையனை கொன்னுட்டீங்களே அப்படின்னு கேரளால இருக்க மக்கள்லாம் கொதிச்செழ ஆரம்பிச்சாங்க. ஊடகங்களும் ஃபுல்லாக சம்பந்தமான தகவல்களை திரட்டுற வேலையை இன்னும் பெருசா பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்பதாங்க மூன்று முக்கியமான விஷயங்கள் வெளியே வந்துச்சு. அதுல ஒண்ணு, தன்னோட உடல்நிலையை பத்தி ஷரோன் பேசின ஆடியோ ஒண்ணு.
എടി ചേട്ടനൊക്കെ വന്നു, പക്ഷെ ചേട്ടൻ്റെ അടുത്തൊന്നും പറയാൻ പറ്റൂലല്ലേ ഇതേപോലെ കഷായം കുടിച്ചെന്ന്. ഞാൻ വീട്ടിൽ പറഞ്ഞ ഒരു മറ്റേ നമ്മളന്ന് കുടിച്ചില്ലേ ഒരു മാ ഒരു എക്സ്പയറി ഡേറ്റ് കഴിഞ്ഞത് ഒരു കയ്പുള്ള മായ നമ്മളന്ന് കുടിച്ചില്ലേ, അതേപോലത്തെ ഒരു സാധനം കുടിച്ചെന്നാണ് ഞാൻ പറഞ്ഞത്. അങ്ങനെ അത് കുടിച്ചത് കുടിച്ചത് തൊട്ട് ഛർദ്ദിൽ തുടങ്ങിയെന്നാണ് ഞാൻ വീട്ടിൽ പറഞ്ഞത്.
இதை தொடர்ந்து ஐசியூல ஷரோன் இருந்தப்ப இந்த greeshma ஒரு வாய்ஸ் நோட் அமைச்சிருக்காங்க, அதுவும் வெளியே வந்துச்சு.
പക്ഷെ എനിക്ക് ഈ ഈ ജ്യൂസിന് എന്തോ ഡൗട്ട് തോന്നണ്. ഇത് അതൊരു നോർമൽ ടേസ്റ്റ് ആയിരുന്നാ? കുഴപ്പമൊന്നുമില്ലല്ലോ. ഇനി അതും റിയാക്ട് ആയതാണോ എന്തോ.
இதெல்லாம் தாண்டி greeshma கிட்ட ஷரோனோட சகோதரர் சில விஷயங்களை பேசியிருப்பாருங்க, கேள்விகளாக கேட்டு பதில வாங்கியிருப்பாரு. அந்த ஆடியோவும் வெளியே வந்துச்சு.
ഇതിൽ ഞാൻ ഞാൻ കഴിച്ചുകൊണ്ടിരുന്നത് എനിക്ക് ഒരു പ്രശ്നവും വന്നിട്ടില്ല ഇതുവരെ.
ആ അല്ലല്ല, എല്ലാവർക്കും ഒരു പ്രശ്നം വരൂല, മനസ്സിലായോ? എല്ലാവരും ബോഡി ഒരേപോലെ അല്ലല്ലോ, സെൻസിറ്റിവിറ്റി വ്യത്യാസമുണ്ടല്ലോ.
ഉം. ഉം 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 ഉം.
അപ്പോൾ അത് ചിലർക്ക് വായിൽ അൾസറൊക്കെ ഉണ്ടാവാനുള്ള ചാൻസ് ഉണ്ട്. അപ്പോൾ അതറിയാനാണ് ചോദിച്ചത്.
ഞാൻ ഞാൻ എന്തായാലും ഞാൻ ഞാൻ എന്തായാലും കോഴി കോഴിക്കോട് എന്തോ ആണെന്നാണ് പറഞ്ഞത്.
ചോദിച്ചപ്പോൾ പുള്ളി അല്ല ഡോക്ടർ എന്താ കോഴിക്കോട് കോഴിക്കോട് കോഴിക്കോടാണോ ഇപ്പോൾ? പുള്ളി വീട്ടിൽ വന്നാ ചികിത്സ
ഒരിക്കൽ വീട്ടിൽ ഒരിക്കൽ വീട്ടിൽ വന്നായിരുന്നു. ഇവിടെ എന്തോ ആവശ്യത്തിന് വന്ന സമയത്താണ് ചേച്ചി വിളിച്ചോണ്ട് വന്നത്. ഒരിക്കൽ വീട്ടിൽ വന്ന് എന്നെ നോക്കിയിട്ട് പോയതാ.
അപ്പോഴാണല്ലേ മരുന്ന് എഴുതിയത്?
ആ, അപ്പോഴാണ് എഴുതിയത്.
ഫുള്ള് കിഡ്നിയിലും ലിവറിലും ഇൻഫെക്ഷൻ ഉണ്ട്. അപ്പോൾ അതിനിപ്പോൾ ഇത് എന്താണെന്ന് അറിയണം, അതിനു വേണ്ടിയാണ് നിങ്ങളുടെ അടുത്ത് ചോദിച്ചത്.
ഉം.
അപ്പം പുള്ളിയുടെ നമ്പരോ പ്രിസ്ക്രിപ്ഷനോ കിട്ടുമെങ്കിൽ അതൊന്ന് തന്നാൽ വലിയ ഉപകാരമായിരുന്നു.
ആ
അല്ലെങ്കിൽ കുപ്പിയുടെ പേരോ, നിങ്ങൾ കുപ്പി കഴുകി എന്തോ വെച്ചെന്ന് പറഞ്ഞില്ലേ?
സ്റ്റിക്കർ എന്തോ കളഞ്ഞിട്ട് കഴുകി എന്തോ വെച്ചെന്ന്.
ആ ആ
ആ, അപ്പൊ അതിന്റെ അടപ്പിന്റെ ഫോട്ടോ ഒന്ന് എനിക്കൊന്ന് ഇപ്പൊ എടുത്തിട്ടൊന്ന് സജിന്റെ വാട്സപ്പിൽ ഒന്ന് അയച്ചാൽ മതി. ഏഹ് ഫാർമസി എന്ന് പറയുന്ന കുപ്പിയാകുമ്പോഴത്തേക്കും അടപ്പിൽ ലേബൽ ഉണ്ടാവും, അല്ലാതെ പറ്റൂലല്ലോ. ഞാൻ ഇതല്ലേ ആയുർവേദ ഡോക്ടറല്ലേ, എനിക്കറിയാലോ.
ഇല്ല, ഇതിൽ അടപ്പിലൊന്നും ഇല്ല.
ഏഹ്
ഇത് ഫുൾ ബോട്ടിലല്ല തന്നത്, എനിക്ക് പകുതിയോളം ഒഴിച്ചാണ് തന്നത്.
ആ, അല്ല പിന്നെ സ്റ്റിക്കർ ഇളക്കി കളഞ്ഞെന്ന് പറഞ്ഞു.
അടപ്പിൽ ലേബലൊന്നും ഇല്ല. ഷജിൻ ഇത് പറഞ്ഞ ദിവസം ഞാൻ ഓടിപ്പോയി അതിനെടുത്ത് നോക്കി. മേ ബി അതിൽ എഴുതിയിട്ടുള്ള നെയിം ഒന്നും ഞാൻ നോക്കിയിട്ടില്ല. എനിക്ക് അമ്മ ഒഴിച്ച് തരാറാണ് പതിവ്.
അല്ല, അതിൽ സ്റ്റിക്കർ ഉണ്ടായിരുന്നു അപ്പോ.
സ്റ്റിക്കർ ഉണ്ടായിരുന്നു, പക്ഷെ അത് ഏത് സ്റ്റിക്കറാണെന്നും എനിക്ക് അറിഞ്ഞൂടാ.
അത് പോയല്ലേ?
അമ്മ എനിക്ക് ഒഴിച്ച് തരാറാണ് പതിവ്, എൻ്റെ കയ്യിലൊന്നും തരുന്നില്ല തരില്ല മെഡിസിൻസ് ഒന്നും.
ഓ ശരി, ഓക്കെ ഓക്കെ ഓക്കെ.
എന്തെങ്കിലും ഒരു ക്ലൂ അതിൽ നിന്ന് കിട്ടുമെങ്കിൽ എടുത്ത് അയക്കാൻ വേണ്ടി ഞാൻ പോയി നോക്കി നോക്കിയിട്ടാണ് ഞാൻ വന്ന് പറഞ്ഞത് ഇങ്ങനെ കഴുകിയെല്ലാം എടുത്ത് മാറ്റിയടാ ഇതിലൊന്നും ഇല്ല എന്ന് പറഞ്ഞിട്ട്.
ഏ?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்னுலேருந்து greeshma சிறையில் இருக்காங்க. ஆனால் தீராத சந்தேகம் இப்போ இருக்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, greeshma விஷம் கலந்து கொடுத்தாங்களா இல்லையா? இப்போ இருக்க அந்த கேள்விக்கான பதில் கிடைக்கல. இல்லைனா விஷம் கலந்தா மாட்டிப்போம், நாம எக்ஸ்பைரி ஆன இந்த ஜூஸை கலந்து கொடுத்தா செத்துருவான் அப்படின்னு அவங்க வேணுமனே பண்ணாங்களா மோட்டிவோடு? இந்த கேள்விக்கான பதிலும் தெளிவாக இப்போ புலப்படவே இல்லை. ஒரு மாதிரி இடியாப்ப சிக்கல் மாதிரி அந்த வழக்கே மாறிடுச்சு. அண்ட் இதே நேரம் போலீஸார் என்ன பண்ணுறாங்க, இவங்களோட வீடு, கிரீஷ்மாவோட வீடு, ஏன்னா சம்பவம் நடந்த இடம் தானே வீடு, அப்புறம் இந்த ட்ரிங்கை வாங்கினதா ஒரு கடை இருக்குங்க, ஒரு பெட்டி கடை மாதிரி அங்கே, அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி லவ் பண்ணுறப்ப சேர்ந்து சுற்றி இருப்பாங்களா அது போல சில இடங்கள்னு இவ்வளோ இடங்களுக்கும் போலீஸார் கிரீஷ்மாவை நேராக அழைச்சிட்டு போயிருக்காங்க. அழைச்சிட்டு போயிட்டு அங்கே என்னென்னலாம் நடந்துச்சு, அந்த இன்சிடென்ட் பண்ணி இங்கே எங்கெங்கெல்லாம் போனீங்க, அது இதுன்னு எல்லா இடத்த பற்றி கேட்டு அவங்களே கூப்பிட்டு போயிருக்காங்க. ஆனால் ஒரு உண்மை என்னன்னா, அந்த பொண்ணுக்கு பயம் இருந்த மாதிரி தெரிலங்க. ஒருவேளை தான் தப்பு பண்ணல, தெரியாமல் நடந்த ஒரு விஷயம் அப்படின்ற தைரியத்தில் இருந்தாங்களா இல்லை என்னன்னு புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கே தெரியும், அவங்க அந்த அளவுக்கு போலீஸ்க்கு கோஆப்ரேட் பண்ணியிருப்பாங்க.
ഓ, അവിടെ ഉണ്ട്, അവിടെ ഒരു വീഡിയോ ഉണ്ട്.
എവിടെ നേരത്തെ കടപ്പുറത്ത് കടപ്പുറത്ത് നിന്നിട്ടാ അങ്ങ് പോയ, അങ്ങോട്ട് അറ്റം വരെ പോയാ?
അവിടെ ആ ബീച്ചിന്റെ അവിടെ വെച്ചിട്ട് എടുത്തൊരു വീഡിയോ ഉണ്ട്, ഞാൻ മാത്രമുള്ള വീഡിയോ. ഓ, ഇവിടെ അല്ല, അത് അത് അപ്പുറത്തെ സൈഡ്, ആ മരങ്ങളൊക്കെ ഉള്ള ആ സൈഡ്.
അതെവിടെയത്? അപ്പ സൈഡ്. ഇവിടുന്ന്
അങ്ങോട്ട് പോയി, അങ്ങോട്ട് പോയി.
അങ്ങോട്ട് ഇവിടെ ഈ ഇവിടെ ആയിട്ട് ഈ റൗണ്ട് ഇരിക്കുന്നില്ലേ, അവിടെ പെൺകുട്ടികൾ ഇരിക്കുന്നു, അവിടെ ആയിട്ട് ഹരിയൊക്കെ ഫോട്ടോസൊക്കെ എടുക്കാൻ വന്നിട്ടുണ്ട് അവിടെ.
നീ ഇവിടുന്ന് അറ്റത്താ
ആ പിള്ളേരിക്കുന്നത് അവിടെ
താഴെ താഴെയാണ് താഴെ
താഴെ ഇവിടെ എന്തോ അവിടെ നിന്ന് കുറച്ച് ഫോട്ടോസ് എടുത്തു.
അത് ആ ശില്പത്തിൻ്റെ
അത് സ്റ്റാച്ചു.
ആ ആ ശില്പത്തിന്റെ ഒക്കെ അവിടെ നിന്ന്.
ഇവിടെ എത്ര നേരം
ഇവിടെ കുറെ നേരം ഇവിടെ ഇരുന്നു. അന്നാ ഫസ്റ്റ് പുറത്തു നിന്നത് അന്ന് സംസാരിച്ചിട്ടുണ്ട്.
ഇവിടെ ഇതൊരു സ്പോട്ട്
ശേഷം
പിന്നെ ഇത് എങ്ങനെ പോയത് നിങ്ങൾ?
ഈ വഴി തന്നെ.
ഈ വഴി തന്നെ
എന്ത് വേറെ വണ്ടി കഴിഞ്ഞിട്ട് വണ്ടി കൊണ്ട്
ആ ആ ഈ വഴി അങ്ങ് പോവും വണ്ടിയിലേക്ക്.
ഇങ്ങോട്ട് ചേട്ടൻ ഇവിടെ നിന്നിട്ട് ഫോട്ടോ എടുത്തു. പിന്നെ ഒന്നിച്ച് സെൽഫി ഫോട്ടോ.
greeshma അവിടെ നിന്നു, ഇയാൾ ഇവിടെ നിന്നിട്ട് നിന്റെ ഫോട്ടോ എടുത്തു അല്ലേ?
ആ ഞാൻ ഓ ആ എടുത്തു.
ഒന്നിച്ച് നിന്ന് സെൽഫി എടുത്തു. അതെങ്ങനെയാ?
അതും ഒരുപോലെ തന്നെ നിന്നിട്ട് എല്ലാ ആംഗിളിലും നിന്ന്
അവിടെ നിന്നിട്ട് എല്ലാ ആംഗിളും നിന്ന് അയാളെ നിർത്തി greeshma കൊണ്ട് ഒന്ന് സിംഗിളായിട്ട് എടുത്തോ?
അങ്ങനെ എടുത്തു.
അങ്ങനെ എടുത്തു. Sharon ഗ്രീഷ്മേൻ്റെ ഫോട്ടോ എടുത്തു, അത് കഴിഞ്ഞ് സെൽഫി എടുത്തു.
ഉം.
போன வருஷம் ஆரம்பித்த விவகாரம் இந்த வருஷம் வரைக்கும் எப்படி நீண்டு வந்திருக்கு பார்த்தீங்களா? சமீபத்தில் என்னாச்சு, எனக்கு பெயில் வேணும் அப்படின்ட்டு greeshma நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணிட்டாங்க. அதுவும் எங்கெங்க, கேரளா உயர் நீதிமன்றம் இருக்கே, அங்கே விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுது இவங்க தாக்கல் பண்ண அந்த மனு. இப்போதைக்கு ஹெட்லைன் நியூஸ் என்ன தெரியுமா? இவங்களுக்கு நீதிமன்றம் பெயில் கொடுத்துருச்சு. இப்பேற்பட்ட ஒரு வழக்கு, இதில் சிக்கனவங்க கண்டிப்பாக பெயிலாம் கிடச்சி வெளியவே வரமாட்டாங்க தான் பல பேரை நினச்சாங்க. ஆனால் இவங்களுக்கு இப்போ பெயில் கிடச்சிருக்கு. கிரீஷ்மாவுக்கு பெயில் தந்தது நீதிபதி முகமது நியாஸ் அவர்கள். உங்களுக்கு இப்போ தலையை பிச்சுக்கிற மாதிரி இருக்கும், எப்படிப்பா நீதிமன்றம் பெயில் கொடுத்துச்சுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நீதிமன்றமே கிரீஷ்மாவுக்கு பெயில் தர்றதுக்கு மூன்று காரணங்களை முன் வச்சிருக்காங்க. அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, இந்தந்த காரணங்கள் இந்தந்த முகாந்திரம் அடிப்படையில் தான் நாங்கள் பெயில் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. அதில் மொதல் காரணம் என்ன சொன்னாங்கன்னா, greeshma விசாரணைக்கு முழுமையாக ஒத்துழைச்சாங்க ஒன்று. ரெண்டாவது, அந்த பொண்ணுக்கு ரொம்ப சின்ன வயசு, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாவது போல தான் இருக்கும். ஸோ இதே நாங்கள் கணக்கில் எடுத்துக்கிறோம், கன்சிடர் பண்ணுறோன்னு கோர்ட்டு சொன்னாங்க, ரெண்டாவது காரணமாக. மூணாவது காரணம், இவங்களோட பெயிலை யாருமே எதிர்க்கலையேங்க. இப்போ இவங்களுக்கு பெயில் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எதிர்த்தரப்பு மனு தாக்கல் பண்ணுறாங்கன்னா அதுக்கு காரணம் சொல்லியிருப்பாங்க, இவங்க வெளியே வந்தால் சாட்சியங்களை கலைக்க நேரிடும் அது இதுன்னு சொல்லிட்டு. அது போல் இவங்களுக்கு எதிராக யாருமே இங்கே வந்து பெயிலை அப்போஸ் பண்ணவே இல்லை. ஸோ இதே நாங்கள் காரணமாக எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு தான் இந்த மூன்று காரணங்கள் அடிப்படையில் கிரீஷ்மாவுக்கு பெயில் கிடைச்சிருக்கு. பெயில் உரிமையை பப்ளிக் சென்டிமெண்ட்ஸ்க்காக மறுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க கோர்ட்டு. இன்னும் தெளிவாக சொல்கிறேன், இப்போ மக்களே எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, இந்த பொண்ணுலாம் ஒரு பொண்ணா, இப்படி ஒரு பையனோட வாழ்க்கையவே கெடுத்திருக்கு அது இதுன்னு மக்கள் பேசுவாங்க. பப்ளிக்கோட சென்டிமெண்ட் ஒன்று இருக்கும். ஆனால் கோர்ட் மக்கள் கண்ணோட்டத்தில் இருந்து தீர்ப்பு வழங்க முடியாது. குற்றம் சாட்டப்பட்டவங்களுக்கு பெயில் ரைட்னு ஒன்று இருக்கு. இதை சார்ந்து தான் கோர்ட்டு பார்க்கும். இந்த மூன்று விஷயங்களும் ஒத்து போனதுனால நாங்கள் பெயிலை கொடுத்துருக்கோம் அப்படின்னு இருக்காங்க. அந்த கோர்ட் சொல்லாத இன்னும் ஒரு சில காரணங்கள் இருக்குங்க இந்த பெயில் கிடைக்கிறதுக்கு, அதையும் இங்கே ரிவியல் பண்ணுறேன். முதல் விஷயம், Sharon இறந்தார் பார்த்தீங்களா? அப்போ அந்த கடைசியாக சொன்னார் பாருங்க, greeshma வீட்டுக்கு போனேன், அங்கே இது போல நான் பருகுன்ற விஷயத்தெல்லாம் சொன்னார்ல. அவர் எந்த இடத்துலையுமே greeshma தான் தன்னோட இந்த நிலைமைக்கு காரணம், அவங்களால தான் நான் இப்படி ஆயிட்டேன்னு எந்த ஒரு வார்த்தை பதத்தையும் சொல்லவே இல்லை. பையன் அந்தளவு லவ் பண்ணியிருக்காரா என்னன்னு தெரியல, அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லவே இல்லை. ஏன்னா இது மரண வாக்கு மூலமாக கன்சிடர் பண்ணப்படும். அப்பேற்பட்ட அந்த நேரத்தில் இவர் அவங்கள காப்பாற்றி விட்டாரா என்னன்னு தெரில. இது ஒரு காரணங்க. கோர்ட் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுவாங்க. ஏன்னா என் சாவுக்கு இவ தான் காரணம்னு சொல்லிட்டு சாகிறது வேற, இப்படி காரணமே சொல்லாமல் சாகிறது வேற. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா, இவர் இறந்ததுக்கான காரணம்னு சொல்லிட்டு இந்த மருத்துவ அறிக்கை வெளியாகல, அதில் தெளிவாக குறிப்பிட்டிருந்தாங்க மல்டிபிள் ஆர்கன் ஃபெயிலியர்னு சொல்லிட்டு. ஸோ இதுவும் ஒரு காரணமாக இதில் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் இதில் மோட்டிவ் இருந்துச்சா இல்லையா, இதுதான் தீர்க்கப்படாத சந்தேகம் இப்போ வரைக்கும். மூணாவது காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த உள்ளுறுப்புல இருந்து some kind of acid substance இருக்குல்ல, இது கிடைக்கப்பட்டதா அதே மெடிக்கல் ரிப்போர்ட்ல இருந்துச்சுங்க. ஆசிட் சப்ஸ்டன்ஸ் ஓகேவா, வித்தியாசம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ இது எல்லாம் சார்ந்து தான் இவங்களுக்கு இப்போ பெயில் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகிருக்கு. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டிய விஷயம்னு எதுவுமே இல்லை. மன வினா மட்டும் எனக்கு ஒன்று இருக்குங்க, முடிஞ்சால் உங்களால் பதில் சொல்ல முடியுதான்னு பாருங்க. ஏன்னா இந்த கண்டென்ட்டை நம்ம போன வருஷத்துலேருந்து ஃபுல்லாக ஃபாலோ பண்ணோம், இப்போ பெயில் வரைக்கும் வந்து நின்றுருக்கு.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கிரீஷ்மாவுக்கு பெயில் கிடைச்சது சரின்னு நினைக்கிறீங்களா, தப்புன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட பதில்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.